என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்கவை.
டே பைத்தியக்கார பயலே, எதுக்குடா எங்களை கடத்திட்டு வந்து வச்சிருக்கேன்? இதுக்கு நீ நல்லா அனுபவிக்க போற, வேணா பாரு.
செல்லம், உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்காக தாண்டி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஏன்டி புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்கேன்? என்னோட அன்பை நீ புரிஞ்சுக்கவே மாட்டியாடி என் செல்லம் தங்கம்.
டே அறிவு கெட்ட மூதேவி, எதுக்குடா அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்? கல்யாணம் ஆகாத பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கலாம். ஏ ஆல்ரெடி கல்யாணமான பொண்ணை போய் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், உனக்கு அறிவில்லை?
ஹலோ மச்சினிச்சி, ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், எங்கள் ரெண்டு பேர்த்தோட பர்சனல் விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு. நீங்கள் தேவையில்லாமல் தலையிட்டு நோஸ் கட் வாங்குறதே உங்களுக்கு வேலையாக போச்சு.
டே பைத்தியக்காரா பைத்தியக்காரா, உனக்கு என்னடா பர்சனல் வேண்டி கிடக்கு? பெரிய இவன், எனக்கு இவனுக்கு பர்சனலாக இருக்கான். பர்சனல் அறிவில்லாத ஜென்மம்.
செல்லம், என்ன செல்லம் நீ இவ்வளோ கோவப்பட்டுட்டே இருக்க? கொஞ்சம் சில்லாகு. மாமா வேணா உனக்கு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்து தரட்டுமா? உனக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும் சொல்லு சொல்லு சொல்லு.
இங்கே பாரு, இந்த செல்லம்னு கூப்பிடாதுன்னு அப்போவே சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி செல்லம் தங்கம் அப்படின்னு கூப்பிட்டுருந்தேன் நாக்கை இழுத்து வச்சு அறுத்துடுவேன்.
உனக்கு எல்லா உரிமையும் இருக்குடி மாமா மேலே கோவப்படுறதுக்கு, அடிக்கிறதுக்கு, சண்டை போடுறதுக்கு. ஏன்னா இனிமேல் நீ என் கூட தானே இருக்க போற. என்னோட வாழ்க்கையை எப்பவுமே ஒரு மாதிரியாகவே இருந்தது. எப்போ உன்னை நான் பார்த்தனோ அப்பத்துலேருந்து தான் எனக்கு ஒரு நல்ல லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் இப்போ நீ கல்யாணம் பண்ணேன்னு உன்னோட விஷயத்தை கேள்விப்பட்டனோ அப்போ எவ்வளோ அப்செட் ஆன தெரியுமா? எல்லாமே டல் ஆயிடுச்சு. திருப்பி உன்னை பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு எல்லாமே பிரைட் ஆயிடுச்சுடி. நீ தாண்டி என் லக்கி சாம்.
யாருக்கு யாருடா லக்கி சாம? நான் உனக்கு லக்கி சாம் ஆகிற அளவுக்கு நான் என்னடா பண்ணிட்டேன்? நீ என்ன சாதனை பண்ணிட்டு உனக்கு நான் லக்கி சாம் ஆகிறதுக்கு? அதை சொல் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு.
ஏய் என்னடி பேசுகிறேன்? உன்னை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் தொழிலில் நிறைய இன்வால்மெண்ட் ஆன பெரிய லெவலுக்கு டாப்பில் இருக்கேன்டி. அது தெரியுதா இல்லையா உனக்கு?
ஆமாம் ஆமாம், பெரிய டாப்பில் இருக்கேன். இருக்கிறதுலே பெரிய ரவுடி பையன் தானே நீ. என்னை பார்த்து ரவுடி பையனான தாண்டா மிச்சம். இதில் நான் உனக்கு லக்கி சாமாடா? உன்னோட வாழ்க்கையை நாசமாக போனதுக்கும் நானும் ஒரு வகை காரணம் நினச்சிட்டு என்னை விட்டு தொலைடா.
என்ன ஒரு தற்பெருமை இல்லாத ஒரு பொண்ணை நான் என் வாழ்க்கையில் இப்போ தாண்டி பார்க்குறேன். என்ன ஜெயிக்க வச்சதே நீ தான் சொல்கிற, ஆனால் நீ என்னடி இப்படி பேசுகிற? ஐயோ, அதனால தான் சுனி எனக்கு உன்னை ரொம்ப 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 பிடிச்சிருக்கு.
சரியான பைத்தியமா இருக்காண்டி, இவன்கிட்ட பேசி நீ எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத.
ஹலோ சிஸ்டர், எனக்கு உங்ககிட்ட பார்த்து பேசக்கூட பிடிக்கல, அதனாலேயே சொல்கிறேன், தயவு செய்து பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்க.
நானும் அதை தாண்டா சொல்கிறேன், நீ பேசாத பேசாத பேசாத. நீ பேசுகிறது எல்லாமே அசிங்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. கையை கட்டிட்டு எங்களை எப்படி டார்ச்சர் பண்ணிகிட்ருக்க?
என்ன செல்லம், நீ என்னை விட்டு போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக தான் கையெல்லாம் கட்டி வச்சிருக்கேன், வேற ஒன்றும் இல்லடி செல்லம்.
நீ ரொம்ப ரொம்ப கோலடா. என் புருஷன்கிட்ட சண்டை போடுறதுக்கு உனக்கு தெம்பில்லாமல் என்னை தனியாக இருக்கிற நேரமாக பார்த்து கடத்திட்டு வந்திருக்கேன். ஆனால் நாங்கள் வந்தது யாருக்குமே தெரியாது. உனக்கு எப்படிடா தெரியும் சொல்லுடா.
நான் தான் சொன்னேனே, நீ தான் எனக்கு ஃபோன் பண்ணி மாமா மாமா நான் வெளியே வரேன் அப்படி இப்படின்லாம் சொன்னல, மறந்துட்டியாடி?
டே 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 பே தேவையில்லாத பேசாத, பொய் பேசாத, பொய் பேசாத. உன்னை பார்த்தாலும் எனக்கு பத்திக்கிட்டு வருது. உன்னை மாதிரி ஜென்மத்தையெல்லாம் கடவுள் என் கண்ணிலையும் காட்டி என் வாழ்க்கையில நாசப்படுத்துறக்கே அனுப்பிச்சுட்ருக்காரு போல இருக்கு.
ஏண்டி நான் உனக்கு கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காத. என்னை விட அவன் எந்த விதத்துலடி உனக்கு எச்சா போயிட்டான்? அது ஏழு வருஷமா உன்னை நீ லவ் பண்ணியிருக்கியான். நான் உன்னை எட்டு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளோ பின்னாடி வந்து வந்து உங்ககிட்ட எவ்வளோ நான் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன். ஏன்டி அதில் உனக்கு புரியல?
டே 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 லூசு பையிலே, காதலை பற்றி உனக்கு என்னடா தெரியும்? பைத்தியக்கார பையிலே, அவரை நான் ரொம்ப லவ் பண்ணுறேடா. பொண்ணுங்களுக்கெல்லாம் கலரை பார்த்தெல்லாம் காதல் வராது, மனசை பார்த்து தான் வரும். என் மாமாவோட தங்க மனசுக்கு பின்னாடி நீ எல்லாம் வெறும் தகரண்டா தகரம்.
ஏ ஏ ஏ சும்மா தங்கம் தகரம்னு சொல்லாதடி. தங்கத்தை வச்சு விற்று நாலு காசு பார்த்து சோறு திங்கலாம். தகரத்தை வச்சு நீ என்னடி பண்ணுவேன்? பைசாக்கு கூட பிரயோஜனம் இல்லை, ஞாபகம் வச்சுக்கோ.
ஏய் ஏய் லூசு மாதிரி பேசாத. நீ தாண்டா தகரம், என் புருஷன் தங்கண்டா, அதை தாண்டா நான் சொல்கிறேன்.
ஐயோ கடவுளே, உன்கிட்ட ஒன்றும் பேச முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட தொழிலில் பணம் பலமும் சரி ஆள் பலமும் சரி நிறையா இருக்குது. நான் வசதியாக இருக்கேன் எல்லாத்துலேயுமே. உன்னை ராணி மாதிரி வச்சுக்குவேன். இந்த ஏரியாவில் நான் தாண்டி ராஜா, நீ தாண்டி ராணி. அது ஏண்டி உனக்கு புரிய மாட்டேங்குது? ஒழுங்கா என்னை கல்யாணம் பண்ணிக்கோடி.
அடத்து, உனக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா? ஆல்ரெடி கல்யாணமான ஒரு பொண்ணுக்கிட்ட வந்துட்டு கட்டாயப்படுத்தி மறுபடியும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு பேசிகிட்டு இருக்கேன். உனக்கு அருவருப்பா இல்லை? ஆல்ரெடி நான் அவரை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்டா, அருவு கட்ட ஜென்மமே.
ஏ நீ தானே சொன்ன மனசை பத்து காதலிக்கிறேன். நானும் எனக்கும் உன்னை தாண்டி பிடிச்சிருக்கு, என்னன்னு தெரிலடி. நீ அவனுக்கு சொந்தமானாலும் பரவாயில்ல, நீ பத்து பதினோரு கல்யாணம் பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு நீ தான் பொண்டாட்டி இருக்கணும், உன்னோட புருஷனா நான் இருக்கணும், நீ என் கூட தாண்டி வாழணும், அவ்வளோதான். இப்போ நீ ஆஃப்டர் ஒரு கல்யாணம் தானே பண்ணியிருக்க.
இங்கே பாரு, ப்ளீஸ் உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன். உன் காலில் விழுகிறதுக்கு கூட நான் தயாராக இருக்கேன். தயவுசெய்து என்னையும் எங்கள் அக்காவையும் விட்டுரு. நாங்கள் ரெண்டு பேரும் போய் யார்கிட்டையும் சொல்லக்கூட மாட்டோம். நீ தான் எங்களை கடத்திட்டு வந்தோம். என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது. இந்த இடத்துலயே நம்ம மூணு பேருக்குள்ளேயே எல்லாமே முடிஞ்ச மாதிரி இருந்துக்கட்டும். தயவுசெய்து என்னை விட்டுரு, எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு விட்டுரு. நான் என் வாழ்க்கையை வாழணும், நீயும் உன் வாழ்க்கையை வாழு. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. டேய், என் தங்கச்சியை அழ வச்சுட்டு இருக்க, உனக்கெல்லாம் அறிவே இல்லையாடா? ஒரு பொண்ணு போய் இவ்வளோ காயப்படுத்துறீ, நீ எல்லாம் மனுஷனாடா?
ஏ செல்ல செல்லம், நீ அழுகாத செல்லம். நீ அழுத என் மனசு தாங்காது, இந்த மாமா மனசு தாங்காது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. உனக்கு என்ன வேணாலும் நான் பண்ணி தரக்கு தயாராக இருக்கேன். ஆனால் ஒன்று, என்னால் உன்னை அனுப்ப முடியாது. ப்ளீஸ்.
ஐயோ ஐயோ ஐயோ, எதுக்குடா என்னை இப்படி போட்டு டார்ச்சர் பண்ண? நான் உனக்கு என்னடா அப்படி நல்லது பண்ணேன்? ஏன்டா என்னை இப்படி டார்ச்சர் பண்ண?
என்ன நல்லது பண்ணியா? நீ பண்ண நல்லது என்னன்னு உனக்கு தெரியாதடி. ம், நான் பாட்டுக்கு ரோட்டில் எல்லாத்துக்கிட்டையும் சங்கடப்பட்டுட்டு தெரிஞ்சிட்டு இருந்தேன். எனக்கு ஸ்கூலுக்கு போகிறப்போ சாப்பாடு இருக்காது. அப்போ உன்னோட சாப்பாடை ஷேர் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் உங்கள் அண்ணன் தம்பிங்களோட ட்ரெஸ் எல்லாம் எனக்கு கொடுத்துருக்க. எனக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படும் போது புக்ஸு நோட்ஸு எல்லாமே நீ எனக்கு ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி கொடுத்தல்ல. எனக்கு அதெல்லாம் உன் மேலே ரொம்ப பிடிச்சிருந்ததுடி. நான் உன்னை அவ்வளோ லவ் பண்ணேன்டி. போக போக அது காதலாக மாறிடுச்சு. உன் மேலே யாராவது எது பண்ணாலும் என்னால் தாங்க முடியறது இல்லடி. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ ப்ளீஸ் டி. என்னை விட்டுறாதடி, என்னால் அது ஏற்றுக்கவே முடியாதுடி. என் அம்மாவுக்கு அப்புறம் நீ தாண்டி எல்லாமே. Please D.
ஐயோ ஜான், உன்கிட்ட நான் என்ன சொல்லி புரிய வைக்கிறது? உனக்கு எதுவும் இல்லை, அது எனக்கு தெரியும். ஒரு ஃப்ரெண்டாக ஒரு ஃப்ரெண்டாக தான்டா உனக்கு நான் எல்லா ஹெல்ப்புமே பண்ணேன். தயவு செய்து புரிஞ்சுக்கோடா. உனக்காக ஒருத்தி இருப்பா, அவளை பார்த்து கல்யாணம் பண்ணு. ஆல்ரெடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா, சொன்னா கேளுடா, புரிஞ்சுக்கோடா.
கல்யாணம் தானடி ஆயிருக்கு, வேற எதுவும் இல்லையே, அப்புறம் என்ன?
சீ, எவ்வளோ அசிங்கமாக பேசிகிட்டு இருக்காண்டி. ஐயோ, இந்த anitha வேற ஏதாவது சொன்னாலா என்னன்னு தெரியலையே.
ம் anitha சொல்லுவா சொல்லுவா, உங்க அக்கா எல்லாத்துக்கிட்டையும் எல்லாமே சொல்லுவாடி.
என்னடா வளரிட்டு இருக்க? ஆமாம், எங்கள் அக்கா பேர் அனிதாங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? ஆமாம் அதானே, எங்கள் ரெண்டு பேர்த்து பேர் தெரியறதுக்கு உனக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அக்கா பேர், அக்காவை நீ தான் மீட் பண்ணதே இல்லை இது வரைக்கும், அப்புறம் எப்படி உனக்கு தெரியும்?
ஐயோ ஐயோ, ஏன் முட்டாள் anitha, முட்டாள் vinitha, முட்டாள் Sunitha, இதை யார் முட்டாள் சொல்லுங்கடி சொல்லுங்க. இங்க பாருங்க, நீங்க இருக்கிற நிலைமைக்கு காரணமே உங்க அக்கா தாண்டி, உங்க அக்கா தான்.
என்ன சொல்கிற? அப்படின்னா அப்படின்னா உனக்கு புரியலையா? நான் தான் சொன்னனே, anitha வழிய வழியே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணா ஏதோ சந்தேகமாக இருக்குது சந்தேகமாக இருக்குன்ட்டு சொன்னேனே, உனக்கு புரியலை? இப்போ புரியுதா? இப்போ புரியுதாடி என்ன நடக்குதுன்னு? நான் சந்தேகப்பட்டது சரியாக போச்சு. ஆமாண்டி, நீ சொன்னதை கூட நான் நம்பலடி. இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவான்னு நான் நினைக்கலடி.
ஓ மச்சினிச்சி, நீங்களும் அழுகுறீங்களா? ஐயோ சாமி, ஐயோ என் சகலை பார்த்தா என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்பான். தயவுசெய்து நீங்கள் அழுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ப்ளீஸ் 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 ப்ளீஸ், நீங்கள் அழுகாதீங்க. நீங்கள் ரெண்டு பேருமே இங்கே தான் இருக்க போறீங்க.
என்னடா வளரிட்டு இருக்கேன்? நாங்கள் ரெண்டு பேரும் எதுக்குடா இங்கே இருக்கணும்? அவளை கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிற, அதனால் கடத்திட்டு வந்திருக்கேன். ஓகே, என்னை எதுக்குடா சேர்த்து கடத்திட்டு வந்திருக்கேன்?
அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இவளை நான் கல்யாணம் பண்ணி வாழும்போது நீங்கள் போய் போட்டு விட்டுட்டீங்கன்னா எல்லாமே தடுத்துரும்ல, அதை தடுக்கக்கூடாதுல்ல, அதுதான்.
பொய் சொல்லாத, வேற எதுவும் காரணம் இருக்குது.
செல்லம், மாமா கிட்ட நீ முதல்ல ஓகேவா இல்லையான்னு சொல்லு. அதுக்கப்புறம் என்ன வேணும்னாலும் கேளு, நான் சொல்கிறேன்.
ஒழுங்கா என்னை விட்டுரு, எனக்கு அது போதும். வேற எந்த உண்மையும் நான் தெரிஞ்சுக்கிற லெவலுக்கு இல்லை.
எனக்குமே என் சக்தியும் என் வீட்டையும் பார்க்கணும். முதல்ல எங்களை விட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போய் எதை பற்றியும் சொல்ல மாட்டோம். நீயும் இதை பற்றி யார்கிட்டையும் சொல்ல வேணாம் ப்ளீஸ்.
அப்போ அனிதாக்கா தான் உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாளா?
<laughs> அதை நான் சொல்ல மாட்டேன். யார் சொன்னாங்கங்கிறது உங்களுக்கே தெரிய வரும், சரியா? டேய், ரெண்டு செல்லத்தையும் நல்லா பார்த்துக்கங்கடா.
ஐயோ வினிதா, நம்ம ரெண்டு பேரும் என்னடி பண்ண போகிறோம்? இப்படி வந்து இந்த பைத்தியக்காரர்கிட்ட மாட்டிட்டோமே.
நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகிறதையும் யார்கிட்டையும் சொல்லலை. இந்த அனிதா பேச்சை கேட்டு ரெண்டு பேரும் முட்டாள்தனமாக நடந்துக்கிட்டோமேடி.
ஆமாண்டி, ரெண்டு பேரும் அவள் நல்லதுக்காக தான் சொல்கிறா. அவள் திருந்திட்டான்னு நினச்சி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரெண்டு பேர்த்தையும் கழுத்தறுத்துட்டாடி.
சத்தியமாக அவெல்லாம் இப்படியெல்லாம் இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையேடி. ரெண்டு பேரும் நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாராவது வரணுமே. சக்திக்கும் வெற்றிக்கு இதை பற்றின தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றுறதுக்கு வருவாங்க. இல்லைன்னா எப்படி வருவாங்க? என்ன பண்ணுவோம் நம்ம ரெண்டு பேரும்? சொல்லு, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலடி. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
தெரிலடி, தெரில. அவள் ப்ராப்பராக பிளான் பண்ணி இவன்கிட்ட மாட்டி விட்டுருக்காளோன்னு தோணுது எனக்கு. இப்போ தொண்ணூத்தொம்பது சதவீதம் அவன் மேலே தாண்டி சந்தேகமாக இருக்குது. அவன் நம்மளை அவசரப்படுத்தி போ போன்னு சொன்னதும் அதுக்கப்புறமா கரெக்டாக அவன் நம்ம வெளியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்மளை வந்து இவன் பின்தொடர்ந்து அவன் ஆளுகளை கூப்பிட்டு வந்ததெல்லாம் பார்க்கும்போது இது கோயின்சிடென்ட் மாதிரி இல்லை.
ஆமாண்டி ஆமாம், நீ கூட கரெக்டாக சொன்ன. எனக்கு என்னமோ தப்பாக இருக்குது தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் தான் கேட்கலடி. உன்னோட பேச்சை கேட்டிருக்கணும். என்னோட புத்தி கொஞ்சம் சரியில்லாமல் வேலை பண்ணிடுச்சு. அக்கா தானே நம்பினேன்டி. ஆனால் இப்படி பண்ணியிருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி.
நீ கவலைப்படாத, இந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வெற்றிக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தேன். அவர் பார்த்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் நான் மெசேஜ் அனுப்பின வரைக்கும் அவர் பார்க்கலடி. அவர் மட்டும் பார்த்துருந்தாருன்னா கண்டிப்பாக நான் அனுப்பிச்ச நேரத்துக்கு கால்குலேட் பண்ணிவிட்டு இன்னும் வரலையேன்னு யோசிச்சு கண்டிப்பாக வந்திருப்பாருடி. வந்துடுவார், கவலைப்படாத.
நீ சொன்ன மாதிரி நான் எதுவுமே சக்திக்காக பண்ணலையே. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கும் தெரியலடி. ரெண்டு பேரும் இப்படி வந்து மாட்டிக்கிட்ட மாரி நம்மளை காப்பாற்ற யார் வருவாங்கன்னு தெரியலையேடி. இப்போ வெற்றி கையில் தான் நம்ம வாழ்க்கையே இருக்கு.
கவலைப்படாத, கண்டிப்பாக என் புருஷன் என்னை காப்பாற்ற வருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக வெற்றிக்கு தெரிஞ்ச சக்தியும் எல்லாரும் வந்துடுவாங்க. அப்புறம் இருக்கு இவனுக்கு.
சரிடி சரி, இப்போ நம்ம இந்த விஷயத்தை பற்றி எதுவும் சொல்ல வேணாம். நம்ம ஃபோனெல்லாம் அவன்கிட்ட தான் இருக்குது. சப்போஸ் அந்த ஃபோனில் மாமா பார்க்காம இருந்தாருன்னா அவன் டெலீட் பண்ணிட்டான்னா சுத்தமாக எதுவும் ஐடியா இல்லாமல் போயிடும். அதனால நீ எதுவுமே கவலைப்படாத, சரியா?
ம் புரியுது. கோவத்தில் கூட ரெண்டு பேரும் இதை பற்றி உளறிடக்கூடாது, அப்படி தானே சொல்ல வரேன்? கண்டிப்பாக கண்டிப்பாக.
நானும் இந்த மாதிரி உங்ககிட்ட இந்த விஷயத்தில் கேட்டிருந்தேன்னா இந்நேரம் நம்ம இப்படி சிரமப்பட வேண்டாம். கூட பிறந்தவளே நம்மளுக்கு குழி பறிச்சுட்டாளேடி. அவளை இனி ஜென்மத்தில் நான் மன்னிக்கவே மாட்டேன்.
விடு, பார்த்துக்கலாம். முதல்ல இங்கேருந்து வெளியே போகிறதுக்கு கடவுள் அனுகிரகம் ஆக்கிக்கட்டும். நம்ம பார்த்துக்கலாண்டி அவளை.
எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருந்து ரொம்ப நாள் ஆச்சு. என்னோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லாமல் இருக்கு. என்ன இவ சம்மந்தமே இல்லாமல் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா? இவளுக்கு தான் வினிதாவை பிடிக்காதே, சுனிதாவையும் பிடிக்காது. இங்கே வந்து இருக்கிறத நினச்சி வெறுப்பாக தானே இருப்பா. இந்த வீடு கேவலமாக இருக்குது, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்ட்டு. இவ எப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான்? ஏதோ சம்திங் ராங். சரி, நம்ம போய் சுனிதாவை கூப்பிட்டு கிளம்புவோம். பாவம், அவள் எனக்காக வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பா. ஹே ம் சுனிதாவும் போயாச்சு, வினிதாவும் போயாச்சு. என்ன இவ உளறிட்டு இருக்கான்? ம் கேட்போம். ஏய், என்னடி நீ இங்கே பண்ணிட்டு இருக்க? இவன் என்ன நம்மளை பார்த்தோன்னா இவ்வளோ ஷாக் ஆகுறான்? ஏதோ தப்பு பண்ணியிருக்கான்னு மட்டும் தெரியுதானா என்னன்னு தான் தெரியல. கேட்போம் கேட்போம். ஆ அக்கா, ஆ அக்கா சொல்லுக்கா சொல்லு. இல்லடி, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தானே கேட்டேன், அதுக்கே இப்படி? ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே வாக்கிங் பண்ணலான்னு வந்தேனா திடீர்னு நீ கூப்பிட்டேன்னா பதறிட்டேன், அவ்வளோதான். சரி, சுனிதாவையும் வினிதாவையும் எங்கேயோ பார்த்தியா? ஆ ஆ நான் பார்க்கலே நான் பார்க்கலே. ரெண்டு பேரும் இங்கே தான் எங்கேயோ இருந்தாளுங்க, தெரில எனக்கு தெரில. கன்ஃபார்ம் இவ தான் என்ன பண்ணியிருக்கான். இவளுக்கு ரெண்டு பேர் வேணா எங்கே போனாலுங்கன்னு தெரியலையே. ஒன்றும் இல்லைக்கா, தெரில, நான் போய் இந்த பக்கம் பார்க்குறேன் சரியா? எதுக்காக இவ்வளோ வேகமாக போகிறான்? இவ பண்ணுறதெல்லாம் பார்த்தா சரியில்லை, ஏதோ தப்பாக இருக்குது. இந்த சுனிதா வினிதாவும் எங்கே? எல்லாத்துக்கிட்டையும் கேட்கணும். எங்கே எங்கே உங்களை தான் வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருக்கேன், எங்கே இருக்கீங்க நீங்கள்?
அண்ணி அண்ணி ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்கீங்க? என்னாச்சுங்க அண்ணி?
ஐயோ, உங்கள் வினிதாவும் சுனிதாவும் இங்கே?
அண்ணி தெரில அண்ணி, நான் பெட்ரூம்ல தான் உங்களை பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்பவும் போய் பார்த்து பெட்ரூம்ல வெளில. சரி ஹாலில் வந்து பார்க்கலான்னு பார்த்தா ஹால்லையும் இல்லை. அதான் வேற எங்கேயாவது இருக்காங்களாங்க அண்ணி?
ஏ காயும், அவங்க ரெண்டு பேரும் எங்கடி? நீ தான் தேட சொன்னியே, அவளுக்கு எங்கேயுமே காணுமே. எங்காவது வெளியே கிளியே அனுப்பிட்டு என்னை தேட சொல்லிட்டு இருக்கியாடி? உனக்கு இதே வேலையாக போச்சு.
அக்கா ஒன்றும் இல்லை, நீங்கள் உள்ளே போங்க. அவளுக்கு நான் தான் கடைக்கு அனுப்பியிருந்தேன், மறந்துட்டேன். போங்க போங்க.
நல்லா விளையாடுறீங்கடி. சரி, நான் உள்ளே போய் இருக்கிற வேலையை பார்க்குறேன். பாவம் இவங்க அம்மா தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நான் போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் மாப்பிள்ள. சரி பார்த்துரு, விளையாடுத்தனத்தில் மூட்டை கட்டி வெயிடி.
என்ன நீ விளையாடுறீங்களா? நீங்க தான் அனுப்புனேன்னு சொல்றீங்க, இப்போ என்ன நீ நடக்குதுங்க?
ஐயோ சக்தி, நான் எங்கள் மாமியாரை சமாதானப்படுத்துறதுக்காக அப்படி சொல்லி அனுப்பி விட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பெரிய பிரச்சனை ஆயிரும்ல, அதனால எல்லாரும் பயந்துக்குவாங்க. உண்மையா பொய்யான்னு தெரியாமல் எதையும் யோசிச்சு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காண்டி தான்.
அண்ணி என்ன சொல்ல வரீங்க அண்ணி?
ஆமாம், எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது. சுனிதாவையும் வினிதாவையும் அந்த அந்த பையன் பேர் என்ன? ஜான். ஆ ஜான், அவன் தான் கடத்திட்டு போயிட்டானு எனக்கு சந்தேகமாக இருக்குது.
அண்ணி என்ன சொல்றீங்க அண்ணி? இது எப்படி வீட்டில் தானே இருந்தாங்க, அதுக்குள்ள எப்படி?
ஐயோ, அந்த முட்டாள்தனமான ஐடியாவை நான் தான் கொடுத்தேன். ஐயோ, நான் என்ன சொன்னேன்னா, வெற்றி மாமாவை நம்ம போய் சமாதானப்படுத்தலாம், நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணி நீ தனியாக எங்கேயும் போக வேண்டாம், போகிறதுக்கு முன்னாடி யாரையாவது கூப்பிட்டு போகலான்னு சொன்னேன். ஆனால் அதுக்குள்ளே தான் என்னமோ நடந்திருக்கு. இவள் ரெண்டு பேருமே எப்படி ஒட்டுக்கா போனாலும்னு எனக்கு தெரியல. வினிக்கும் உடம்பு சரியில்லை. நான் சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு நானும் சாப்பிட்டு வந்துடுறேன், நீயும் ரெஃப்ரெஷ் ஆகி ரெடி ஆயிருன்னு சொல்லிட்டு தான் வந்தேங்க. ஆனால் அதுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக கண்டுபிடிக்காம நான் விட மாட்டேங்க, கவலைப்படாதீங்க.
இப்போ என்ன நீ நான் பண்றது?
ஒன்றும் பயப்பட வேணாம், கொஞ்சம் கூலாக இருங்க. இங்கே இங்கே தான் எங்கேயோ காணாமல் போயிருக்காங்க, அது மட்டும் எனக்கு தெரியுது. முதல்ல வெற்றி அவருக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லுங்கள். நான் ரகு இங்கே தானே இருக்காரு, ரகு கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன். நம்ம நாலு பேருமா சேர்ந்து போய் பார்க்கலாம், எங்கே இருந்தாலும் பார்க்கலாம். ரெண்டாவது நம்ம போலீஸ்க்கு ஒரு டைம் இன்ஃபார்ம் பண்ணிடலாம். கண்டிப்பாக அவங்க வந்து காணோம் மிஸ்ஸுன்னு சொன்னால் கண்டிப்பாக போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம போகலாங்க, சரிங்களா?
ஆ புரியுது அண்ணி, புரியுது. சரி, இப்போவே நான் உடனே அண்ணாக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீங்களும் ரகு அண்ணாக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஆ, யாருக்கும் தெரியாமல் நம்ம போயிட்டு வந்துடலாம். கேட்டால் எல்லாரும் ஒட்டுக்கா கோயிலுக்கு போயிருக்கோம்னு சொல்லிட்டு போயிடலாம் நீ.
ஆ சரிங்க, நான் ரகு கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ, மல்லிகா அண்ணிக்கிட்ட சொல்ல வேண்டாம், அதே மாதிரி anitha அண்ணிக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்.
ஐயோ, இவருக்கு anitha தான் காரணம்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. இவருக்கு மட்டும் anitha காரணம் தெரிஞ்சால் இது வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாரே. ஆ கண்டிப்பாக சொல்ல வேணாம்னு சொல்கிறது தான் நல்லது, இல்லைன்னா அவள் வேறு ஏதாவது பிளான் பண்ணிடுவா. சொல்ல ஆ தம் ஆமாங்க தம்பி, நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டு தான். ஏன்னா ரெண்டு பேருமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே சொன்னீங்கனாலும் ஏதாவது பயந்து அப்பாட் கிப்பாட் ஆகிடுச்சுன்னா அதனால ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி மூச்சே விட வேணாம். பார்த்து பத்திரமா இருக்க சொல்லி மட்டும் சொல்லிடலாம். அப்பா கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லி இங்கே வந்து பாதுகாப்பாக இருக்க சொல்லிடுறேன் இந்த விஷயத்துக்கெல்லாம் சொல்லி. ஏன்னா அப்பா இருந்தாருன்னா இவங்க யாரையும் வெளியே போட விடாமல் பார்த்துக்கு வரல. பொம்பளை கிட்ட யார்கிட்ட சொன்னாலும் மனசு பொறுக்காமல் சொல்லிடுவாங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது கரெக்டாக நீ. சரி, நான் போய் அண்ணாக்கு ஃபோன் பண்ணிட்டு டக்குன்னு கிளம்புறேன்.
ம் சரிங்க சரி.